வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், அதாவது டிசம்பர் ரெண்டாம் தேதி மைத்திரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த நேரத்தில் கடன் அடைக்கணும், அதுக்கு உண்டான நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி ஒம்போதுக்கு ஆரம்பித்து மாலை நாலு முப்பத்தி ஆறு வரைக்கும் மைத்திரேய முகூர்த்தம் இருக்கு. இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் யாருக்கு கொடுக்கணும் இல்லை பேங்குக்கு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோடைய நேம் எழுதி, அதாவது அதோடைய பேரை வந்து ஒரு மொய் கவரில் எழுதி நீங்கள் அதுக்குள்ளே ஒரு அமௌண்ட்டை வச்சு வச்சு சாமி கிட்ட வச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி மைத்ரேய முகூர்த்தம் மாதம் மாதம் வருது. அப்படி நீங்கள் செஞ்சுட்டு வர பட்சத்தில் கண்டிப்பாக அந்த கடன் அடையிறதுக்கான பண வழிகள் நமக்கு வரும். இது நானுமே செஞ்சு பார்த்துருக்கேன். ஸோ நானும் கடன் அடைச்சிருக்கேன். மற்ற எந்த பரிகாரம் உடனே பலன் கொடுக்குதோ இல்லையோ, ஆனால் மைத்ரேய முகூர்த்தம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தோட வர மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப விசேஷ பலன். இதே மாசத்துல இன்னொரு நாளும் வந்து மைத்ரேய முகூர்த்தம் வருது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி வருது. பதினெட்டாம் தேதி விடியற் காலையில நாலு பன்னிரெண்டுக்கு ஆரம்பிச்சு ஆறு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த மாதம் வர ரெண்டு மைத்ரேய முகூர்த்தத்தையும் பயன்பெறுங்க. கடன் அடைச்சு நிம்மதியான வாழ்க்கை வாழ. நன்றி.